Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் கேது சிம்மத்துல இணைவு நாற்பத்தஞ்சு நாள் என்ன மாதிரி பலன்களை தரப்போது பாக்கலாங்க. பொதுவா வந்து பாருங்க, ரிஷபத்துக்கு செவ்வாய் ஏழாம் பாவம் மற்றும் பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிபதி. அதாவது கலத்திர ஸ்தானாதிபதியும் அவன் தான், விரையாதிபதியும் அவன் தான். ஓகேங்களா? இப்ப அது வந்து மோட்ச விரயஸ்தானம் இல்லைங்களா? அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம், அதுக்கு அதிபனும் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். இப்ப இவன் பாருங்க நாலாம் பாவத்துல கேதுவோட இணையறான். நாலாம் பாவம் அப்படின்றது சுக தாயாஸ்தானம். அப்ப சுக தாயாஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு, நெருப்புல பாம்பு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அம்மா கிட்ட பெருசா கான்ஃபிளிக்ஸ், பெருசா மனஸ்தாபம், அம்மானோட மாரல் சப்போர்ட் அப்படின்றது குறையறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அந்த மாரல் சப்போர்ட் எந்தெந்த விதத்துல குறையலாம்? ஒண்ணு, நான் ரிஷபம் எங்க அம்மா கிட்ட பெருசா சண்டை போட்டேன், பெருசா வந்து ஆர்குமெண்ட் பண்ணிட்டேன், எனக்கு எங்க அம்மாக்கும் மனஸ்தாபம் வந்துருச்சு, மனம் முட்டை வந்துருச்சு, அப்படி குறையலாம். இல்ல எங்க அம்மா இவ்வளவு நாள் எனக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க, இப்ப எங்க அம்மாவுக்கு உடல்நல உபாதைகள் வந்துருச்சு, அதனால வந்து பாத்தீங்கன்னா எனக்கு எங்க அம்மானோட சப்போர்ட் குறைஞ்சிருச்சு, இந்த மாதிரி வருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரிஷபம் இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நம்ம கொஞ்சம் கான்சியஸா இருக்கணும். எதுல அப்படின்னா அவங்களுக்கு ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா அந்த ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸை உடனே ஒரு நல்ல டாக்டரை போய் பார்த்து ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி அப்படி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நமக்கே கூட வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு நமக்கே வந்து பாத்தீங்கன்னா சுகத்தை கிட்டு கொஞ்சம் உழைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி கேது நாலாம் பாவத்துல இருக்கா. என்னோட பதிவுகள் தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், கேது நாலாம் பாவம் சுகதாயார் ஸ்தானத்துல கேது, நம்மளே நிறைய உழைக்கணும். இந்த ரெண்டரை வருஷம் ரிஷபத்து கையில இருக்கு. சோ நம்ம சூப்பர் டூப்பரா உழைக்கணும். அப்பதான் வந்து பாருங்க நிறைய பேக்கப் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் ஏழரை வருஷம் ஏழரை நாட்டு சனி வர போறார். அதனால சொல்றேன், பெருசா யார்கிட்டயும் ஆர்கியூமெண்ட் அப்படின்றது வேண்டாங்க. சோ அம்மானோட உடல்ல கவனம் தேவை. நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். பெருசா யார்கிட்டயும் ஆஹ் நல்ல ஆர்கியூ பண்றது, விதண்டாவாதம் பேசுறது, அட்டமெண்டா பேசுறது, அது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். இல்லைங்க எனக்கும் எங்க அம்மாக்கும் சண்டை தான் வருது, எங்க அம்மாக்கு ஹெல்த் நல்லா இருக்கு, அப்ப சண்டையை கொஞ்சம் ஆஹ் அப்படியே ஒதுக்கி வைங்க, சண்டைன்றது தேவையில்லை, அப்படியே நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபன் அப்படின்னும் போது என்ன ஆகும், இது வந்து பாருங்க அவன் நாலாம் பாவம் கேத்துவோட இணைஞ்சிருக்கான் அப்படின்னும் போது அந் சுய ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும். பட் பியாண்ட் that wife கிட்ட பெருசா ஆர்கியூ பண்றது, ஆஹ் இப்ப நீங்க ரிஷபராசி ஜென்ஸ்னா ஒய்ஃப் கிட்ட பெருசா ஆர்கியூ பண்ண வேண்டாம், ரிஷபராசி லேடிஸ்னா ஹஸ்பண்ட் கிட்ட பெருசா ஆர்கியூ பண்ண வேண்டாம். ரிஷபம்க்கு ஆர்கியூ பண்ணலாம் தெரியாது, என்ன சொன்னாலும் யார் மிதிச்சாலும் மிதியை வாங்கிக்கிறவங்க தான் ரிஷபம். பட் இருந்தாலும் இப்ப நம்மளுக்கு கோவம் வரும், ஆத்திரம் வரும், எவ்வளவு நாள் தான் மிதியை வாங்குறது, எவ்வளவு நாள் தான் டென்ஷன் ஆகுறது, எவ்வளவு நாள் தான் இவங்களுக்கு அடிமையாவே இருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் அரோஸ் ஆகுறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. சோ அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ் வந்து கொஞ்சம் கோவம் அப்படி வருதுன்னா அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நாலாம் பாவம் செவ்வாய் நம்மளுக்கு கோவத்தை ஏற்படுத்துவான், ஓகேங்களா? கோவத்தை ஏற்படுத்துவான், டென்ஷனை ஏற்படுத்துவான். செவ்வாயினாலே ஆளுமை, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, இவ்வளவு நாள் உனக்கு அடிமையா இருந்தது போதும், இனி எல்லாம் என்னால முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் மேலோங்கும். அது தப்பு இல்லை. நீங்க வந்து பொதுவா ரிஷபம் என்ன செஞ்சாலும் யோசிச்சுதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் கோவத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் ஆராய்ஞ்சு நீங்க செய்றீங்க அப்படின்னு போது நிறைய நல்லதுங்க. அதே மாதிரி பன்னெண்டாம் பாவத்தினோட அதிபன் அப்படின்றதுனால தேவையில்லாத விரயங்கள் செய்யுது. நம்ம ஒரு செலவு செய்யறோம், செலவு செய்யும் போது இந்த செலவு தேவையா, இந்த செலவு செய்யலாமா வேண்டாமா, அதை யோசிச்சு செய்யுங்க. அதே மாதிரி வந்து பாருங்க, ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ்னால சில விரயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வச்சுக்கினீங்க அப்படின்னா இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் ஒண்ணுமே இல்லாம போயிடும். சரிங்க. இப்ப ரிஷபம் நான் முன்னமே சொன்னேன், ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு ரெண்டரை வருஷம். ஆஹ் பட் வந்து ராகு கேது பெயர்ச்சியில கேது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவம். இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லாமா அப்படின்னா இந்த செவ்வாயும் கேதுவும் இணைவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விருட்ச சாஸ்திரம் ஒரு பரிகாரம் சொல்லுது. அது என்ன அப்படின்னா, இந்த ஆலமரம் இருக்கு பாத்தீங்களா, ஆலமரத்துக்கு நீர் ஊற்றி வழிபாடு பண்றது. இந்த ஆலமரம் என்ன கேட்டாங்க, ஆலமரம் நம்ம வீட்டு பக்கத்துல ஆலமரம் இருக்குனாலும் நம்ம செய்யலாம். இல்லைன்னா கோயில்ல ஆலமரத்துக்கு அடியில பிள்ளையார் இருப்பார், வன்னி மரத்துக்கு அடியில பிள்ளை பிள்ளையாரு, ஆஹ் வேப்ப மரத்தடியில பிள்ளையாரு, ஆலமரத்தடியில பிள்ளையார், இப்படி பிள்ளையார் இருப்பார். அப்படி இல்லைன்னா கோயில்ல இருக்க ஆலமரம் அங்க போயிட்டு நீங்க வெறும் தண்ணி ஊத்தி வழிபாடு பண்றதை விட ஒரு சொம்பு தண்ணி, ஒரு டம்ளர் பால் அந்த வேருக்கு ஊத்துங்க. வேருக்கு ஊத்தி மூணு முறை சுத்தி வாங்க. சுத்தி வந்துட்டு நம்ம மாசத்துல ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா கொள்ளு சாதம் பக்கத்துல இருக்க விநாயகர் கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு இவ்வளவே கொள்ளு சாதம் ஒரு அரை கிலோ கொள்ளு சாதம் செஞ்சு எடுத்துட்டு போய் அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ரிஷபம் வாழ்த்துக்கள்.